வரும் வரை எதிர்பார்ப்பது ஒரு மும்மினுடைய அழகல்ல ரமதான் மாதம் அல்ல முதலில் அதை புரிய வேண்டும் ரமதான் வந்தால் தொழுது கொள்ளலாம் ரமதான் வந்தால் குரானை ஓதி விடலாம் ரமதான் வந்தால் இபாதத்தில் போட்டியிடலாம் ரமதான் வந்தால் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக பணி செய்யலாம் என்று ஒதுக்குவதற்கு உள்ள மாதம் அல்ல ரமதான் ரமதான் இபாதத்தை அதிகரிப்பதற்குரிய மாதம் இபாதத்தை தொடங்குவதற்குரிய மாதம் அல்ல தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் எத்துணை ரமதான் வந்தாலும் யாரும் தொடங்க முடியாது முதல் ரமதான் கழியட்டும் நினைப்பாரு அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு இருபத்தி ஏழு வரட்டும் நினைப்பாரு ரமதான் போயிரும் ரமதானுக்கு முன்னால் யார் தன்னை சீரமைத்தானோ அவன் தான் இருப்பான் ரமதானுக்கு முன்னால் தொழுதவன் தான் ரமதானிலும் தொழுவான் ரமதானுக்கு முன்னால் குரு ஆணை ஓதுவதில் இன்பம் கண்டவன் தான் ரமதானில் போட்டியிட்டு குரானை அதிகமாக ஓதுவான் இல்லனா ஒரு பக்கத்தை ஆரம்பிச்சிடும் வச்சுட்டு போயிடுவாரு போயிடுவார்கள் நிலைமைகளை சீரமைக்க வேண்டும் அல்லாஹுவை நோக்கி நாம் எல்லோரும் திரும்பியாக வேண்டும் யாரும் விதி வழக்கு கிடையாது யாரும் விதி வழக்கு கிடையாது எல்லோரும் அல்லாஹுவை நோக்கி திரும்பியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அசுல் சொன்னார்கள் நான் ஒவ்வொரு நாளும் துணை முறை நூறு முறை அல்லாஹுடத்தில் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபி நூறு முறை அல்லாஹுவை நோக்கி திரும்புகிறார் எந்த நினைவில் வாழ்கிறோம் நமக்கு புரியல எதை நோக்கி சொல்லுகிறோம் எதுவும் புரியல வாழ்க்கையில் ஒரு அச்சியம் இல்லை ஒரு குறிக்கோள் இல்லை ஒரு நோக்கம் இல்லை எதை சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்றால் அதற்கு பேர் மனித வாழ்க்கை இல்லை மிருகத்தின் வாழ்க்கை அது அவர்களை எல்லா அதை விடவும் கீழானவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் அவர்களே அந்த வாழ்க்கை அல்ல ஒரு மீனுடைய வாழ்க்கை ஒரு மும்பினுடைய வாழ்க்கை வீரத்தோடு தேடலோடு எதிர்பார்ப்புகளோடு மறுமையின் குறிக்கோளோடு சொர்க்கத்தின் எண்ணத்தோடு நரகத்தை பற்றிய பயத்தோடு கழியப்பட வேண்டிய வாழ்க்கை இன்னைக்கு இருக்கு துன்யால பிள்ளைகளை வளர்ப்பதும் அப்படித்தான் மனைவி மக்களை பயிற்சிப்பதும் அப்படித்தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நல்லா பாதுகாத்தவர்களை தவிர துன்யாவை நோக்கியே அமைந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் எம்மை சீரமைப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களே வரப்போகின்ற இந்த ரமதான் எம்முடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த நிமிடத்தில் நாம் எம்மை சீரமைக்க வேண்டும் இந்த நிமிடத்தில் எம்மை நாம் சீரமைக்கவில்லை என்றால் ரமதானில் ஒருபோதும் என்னை சீரமைக்க முடியாது அல்லாஹெம்மை சீர்படுத்துவானாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அல்லாஹு மீன் ஏழு வானங்களை படைத்தான் அதில் ஏழாவது வானத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார் அல்லாஹு மீன் சொர்க்கங்கள் பலவற்றை படைத்தான் அதில் ஜன்னத்தில் உயர்ந்த சொர்க்கமாக தன்னுடைய அரிஷின் மேல் அமையக்கூடிய சொர்க்கமாக அல்லாஹ் ஆக்கினான் அல்லாஹு ரப்புல் கோடான கோடி எண்ணிக்கையுடைய மலக்குமார்களை படைத்தான் அதில் ஜிபிரீலை மீலை அல்லா ஒவ்வொரு இந்த மூன்று மலக்கையும் விசேஷப்படுத்தி ஒவ்வொரு பொறுப்புகளோடு அல்லா தேர்ந்தெடுத்தான் இஸ்ராஃபில் சூர் உதுவது மீகாயில் மழை இறக்குவது இப்படி அல்ல அவர்களுக்குரிய பணிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் இந்த பூமியில் கோடான கோடி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லா அனுப்பினான் அதில் அல்லாஹ்

அந்த ஐவரிலும் அல்ல அந்த ஐவரிலும் அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்தான் இரண்டு பேரை விசேஷமாக இப்ராஹிம் அலிஹுலாம் முகமது ரசூல் அலிஹி வசல்லாம் அந்த இருவரிலும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அவருடைய அந்தஸ்தை எல்லாம் உயர்த்தினான் படைப்புகளில் அவரை மேன்மையாக்கிறான் அவரை போன்ற ஒரு படைப்பை அல்லா படைக்கவில்லை இந்த பூமியில் யார் அவர் முகமது ரசூல் அலிஹு வசல்லம் இப்படி அல்லாவுடைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் இடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஓர் இரவை ஆக்கினான் ஆக்கிய இரவில் அல்லாஹ் குரானை இறக்கினான் அந்த கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் அந்த இரவில் இந்த இரவு அது மாதம் எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பரக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் இடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன் அசுல் லாஹி சல்லு ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கர் இடத்திலே வந்து சொல்வார்கள் அத்தாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது அது பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுக்கு எந்த சிறப்பும் இல்லை அல்லாஹுடைய கூறவில்லை என்றாலும் இந்த சிறப்பு போது அதுக்கும் அல்லாஹ் அந்த மாதத்தில் நோன்பை கடமையாக்குகிறான் அந்த மாதத்தில் வானத்தின் கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான் வேறும் சில அதீதுகளில் துப்துகி அபுவாபுல் ரஹ்ம ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது இன்னும் சில அதீதுகளில் துஃப்த ஹுபீகி அபுவாபுல் ஜென் சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது ரஹ்மத் சொர்க்கம் ரெண்டும் தொடர்புபட்டது ஹதீத் கலையில் குரானுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதாரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹ்மத்திற்கும் சொர்க்கத்திற்கும் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு ஏன் தொடர்பு உண்டு அல்லாவுடைய ரஹ்மத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா யாரெல்லாம் இவ்வளவு தொழுது இருக்க இவ்வளவு பயான் பண்ணிருக்க இவ்வளவு கித்தாப் படிச்சிருக்க இவ்வளவு மார்க்க சபைகள்ல கலந்துருக்க இவ்வளவு தாழ்வா பண்ணிருக்க இதெல்லாம் கணக்கையா யா இல்ல இதை கொடுத்து இதை வச்சுக்கோ யா இல்ல சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க முடியுமா அசுல் லாஹி சொல்லு அழகி சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்களில் யாரும் உங்களின் அமல்களை கொண்டு சொர்க்கம் முடியாது சஹாபாக்கில் கேட்டார்கள் யார் நீங்க சொன்னார்கள் ஆம் நானும் தான் என்னையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் சூழவில்லை என்றார் அல்லாஹுடைய ரஹமத்தோடு தான் சொர்க்கம் நுழைய முடியும் நம்ம செஞ்ச பாவம் நம்ம செஞ்ச நன்மை எல்லாம் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அல்லாஹ் அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றால் அதான் சொர்க்கமும் அந்த ரஹமத்தும் தொடர்புபட்டது இது தான் அங்க போக முடியும் இது இல்லாம எதை கொண்டும் அங்க நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய செய்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் அந்த அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது நோன்புடைய மாதம் ஒரு நோன்பின் கூலி எமக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா ஒரு நோன்பு வச்சா என்ன கூலி ஒரு நாள் நோன்பு வச்சா என்ன கூலி சஹிஹானி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் ஒரு நோன்பு கூடிய கூலி என்ன நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறாள் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பை வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா இருக்காது அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா இருக்காது கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இரண்டாவது ஹஜ் அல்லாஹ் கருள் செய்யட்டும் தெரிந்த அறிஞர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்ன நம்ம படிக்க போறோம் படிச்சு பாருங்க கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூத சொல்லு செல்ல சொல்ல இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால் அழைக்கப்படும் யாபாகையல் ஹை ரியா குமில் யாபாகையை ஷர் ரியாக்கோ சிர் நன்மையில் விரைபவரே முன்னேறு தீமையை செய்பவரே குலைத்துக்கொள் இது அதற்குரிய மாதமல்ல குறைத்துக்கொள் வலில்லாஹி உத்த கா ஊமினன்னார் நல்ல கவுனிங்கன் வலில்லாஹி உத்த கா ஊமினன்னார் வதாலி கபி குள்ளி லை லா ல கிபார் இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு இரவும் இருந்து விடுதலை செய்கிறான் எந்த இரவெல்லாம் கடைசி பத்து இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுகள் மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்தில் இருந்து அல்ல மனிதர்களை விடுதலை செய்கிறான் இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் இம் வாழ்வை எல்லாம் அதுவரை நீட்டி கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்தில் உட்கார்ந்து ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க ரமதான் வருதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எதுல சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் நன்மையை அடைய போகிறோம் நன்மையில் முன்னேற போகிறோம் நரக விடுதலை அடைய போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் எமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஆஹா இப்படி ஒரு மாதம் வந்துவிட்டது என்ற ஒரு கண்ணீர் அவர்களுடைய கண்களில் பீரிட்டு ஓடும் நம்ம அப்பதான் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்து ரமதானை அடைவதற்கு அல்ல எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹவி அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அல்ல அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள் யார் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தை சுமந்தவர்களாக மாற முடியாது ரமதான் விவாதத்திற்காகவே ஒதுக்கப்பட வேண்டிய மாதம் இன்னைக்கு தூக்கத்துக்காக தான் ரமதான் நமக்கு இல்ல மாஷா அல்ல அல்ல பாதுகாத்தவர்களை தவிர நம்முடைய ரமதால அந்த டைம் டேபிள் கொஞ்சம் போட்டு பாருங்களேன் எல்லாரும் போட்டு பாருங்களேன் சஹர்ல எழுந்திருப்போம் சஹர் கடைசி நேரத்தில் எழுந்திருக்கு சுண்ணாவும் சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எழுந்திருப்போம் எழுந்து சஹர்ல என்ன செய்வோம் முமின்கள் என்ன செய்வாங்க சஹர்ல என்ன செய்வாங்க பாவ மன்னிப்பை தேடுவார்கள் சஹருடைய நேரத்தில் நம்ம சஹர்ல டிவி பார்த்துட்டு உட்கார்ந்திருப்போம் இருப்போம் கேள்வி பதில் நிகழ்ச்சி வினாடி வினா அல்லாஹ் இந்த சமூகத்தை சீர்படுத்துவாடாக ரமதானுடைய சஹர் பாவ மன்னிப்பிற்காக எந்த நேரம் எதற்காக ஒதுக்கப்பட வேண்டுமோ அந்த நேரத்தை மும்மின் அதற்காக ஒதுக்க வேண்டும் தொழுகை அதற்குரிய நேரம் சஹர் இதற்கான நேரம் அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு தூக்கம் தூங்கும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வழக்கம் அது எத்தனை மணி வரை தூங்குவோம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சொன்னா வரைக்கும் தூங்குறவங்க இருக்கிறான் லுகர்ல எழுந்திருப்போம் கொஞ்சம் குரானு ஓதுவோம் கொஞ்சம் அசதியா இருக்கும் மறுபடியும் தூங்குவோம் அசர் வக்து வரும் இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இப்தாரு திறந்துரும் அவ்வளவுதான் ரமதான் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது ரமதான் அல்லாத நோன்புகளை சகாபாக்கள் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா செல்ல ஒருமுறை கேட்டார்கள் இன்றைய காலையில் யார் நோன்பாளியாக எழுந்திருந்தது யார் யார் அசூல் உமநாதமின் குமுல் எவ்மரிதா ஒரு நோயாளியை நலம் விசாரித்தது இந்த நாளில் யார் கால அபூப க்ரின் அணைய அரசுல் அல்லாஹ ஒரு மிஸ்கினுக்கு இந்த நாளில் உணவளித்தவர் யார் கால அபூப க்ரின் அண யாரசூல் அல்லாஹ் ஒரு ஜனாஜாவை பின்தொடர்ந்தவர் யார் கால அபூப க்ரின் அணைய அரசூல் அல்லாஹ் நோன்பாலி என்ன செய்தார் ஒரு ஏழைக்கு உணவளித்தார் நோன்பாலி நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜனாசாவை பின்தொடர்ந்தார் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய எல்லாவள்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறாய் இது நோன்பை ஒரு நஃபிலான நோன்பை சஹாவாக்கள் கழித்த முறை நமக்கு நோன்பு வந்தா குரான் தூங்கிறது தொழுகிறது இதை தவிர இப்பாதத்தை கிடையாது அதுவும் கொஞ்சம் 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 தராவே கேமுல்லை எந்த பள்ளியில அரை மணி நேரமோ அந்த பள்ளிக்கு தான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா அந்த இமாம விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிடும் ரமதான்ல இல்ல மாஷா அல்ல அல்ல பாதுகாத்தவர்களே தவிர கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுடைய மாதம் நன்மைகளின் மாதம் எந்த எந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ரமதானுடைய மாதத்தில் செய்தால் அல்லாத அபிவிருத்திகளை ஏற்படுத்துவான் ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அல்லாஹ்னுடைய அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் கூலியை அல்லா தன் இடத்தில் வைத்திருக்கிறான் தெரியுமா எல்லா அமலுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது கூலி முடிவு ஏன் அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் அறிஞர்கள் இந்த ஹதீத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹுடைய ரஹ்மத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லோரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் நினைச்சுக்கோங்க நினைச்சு நினைச்சுக்கோங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடுகளவு ரொம்ப கடுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் தான் சொர்க்கம் அதுலான சொர்க்கம் கிடையாது அப்படியெல்லாம் பாவங்களை மன்னித்து வரும் பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் பிரித்து வை பிரித்து கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும் போது அல்லாஹூர் ஆலமீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடுறானோ அவ்வளவு கொடுப்பான் அல்லா எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாவுடைய எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை சொர்க்கத்திலே நாம் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் நம்முடைய அமல்கள் குறைவாக இருந்தால் விளக்கம் அது இந்த ரமதானுடைய மாதம் எதிர்நோக்கி இருக்கிறது அல்லாஹ் அபுல்லின் ஒரு கண்ணியமிக்க சபை எமக்கு அமைத்து தந்திருக்கிறான் இவனுக்கு முன்னால் பேசிய அந்த ஷேக் அவர்கள் நரிஞ்சரவர்கள் அவர்களுக்கு அருள் செய்யட்டும் அவர்களை பாதுகாக்கட்டும் மிகவும் பணிவான கல்வியை சுமந்த ஒரு கண்ணியமிக்க நபர் அல்லாவன் மூலமாக பலனை பெறக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தரட்டும் அந்த ஷேக் முரியமா பலன் பெற்றவங்க எத்தனை பேருங்க வாழ்க்கையில அல்லா அல்லாஹ் அப்பல் அலமீன் அவர்களை பாதுகாத்து அவர்களை அல்லாஹ் இன்னும் சமூகத்திற்கு பலன் உள்ளவர்களாக அல்ல ஆக்கி தரட்டும் கண்ணியப்படுத்துவோம் கண்ணியத்துக்குரியவர்கள் அந்த ஷேக் அவர்கள் பேசி அந்த உரையும் இந்த உரையும் எமக்கு தரக்கூடிய பாடம் நான் மாற வேண்டும் இந்த நிமிடத்தில் இருந்த அவ்வளவுதான் அடுத்த பேச்செல்லாம் கிடையாது அடுத்த நாள் எல்லாம் கிடையாது என்ன பாவம் செய்கிறோம் அதை இப்படியே விட்டு இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்லும் பொழுது யாரோ நான் சுத்தமானவனாக வெளியே செல்ல போகிறேன் எனக்கு உறுதி கொடு ரமதான் வரை வாழ்வதற்கு வாழ்வை கொடு என்ற எண்ணத்தோடு என்ற பயத்தோடு சிந்தனையோடு நாம் சென்றால் அல்லாஹ் ரபுல் அலமின்மை பாதுகாப்பான் அல்லாஹ் ஹெமக்க அதற்கு உதவி செய்வான்